ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 28. சந்துஷ்ட அலோலுபாதக்ஷா தர்மக்ஞ பிரிய சத்யவாக் அப்ரமத்தா சுச்சிஹி ஸ்னிக்தா பதிம் து அபதிதம் பஜேத். ஒன் பை ஒன் மீனிங். சந்துஷ்டா எப்போதும் திருப்தி அடைந்தவளாக, அலோலுபா பேராசை கொள்ளாமல், தக்ஷா சேவை செய்வதில் திறமையானவளாக, தர்மக்ஞா சமய கோட்பாடுகளை நன்கு அறிந்திருக்க வேண்டும், பிரிய இன்பம் ஊட்டும் வகையிலும், சத்ய உண்மையாகவும், வாக் பேசுவதில், அப்ரமத்தா தன் கணவனின் சேவையில் கவனத்துடனும், சுச்சி எப்போதும் சுத்தமாகவும் தூய்மையாகவும், ஸ்னிக்தா பாசத்துடன், பதிம் கணவனை, து ஆனால், அபதிதம் இழிவடையாத, பஜேத் பூஜிக்க வேண்டும். கற்புடைய ஒரு பெண் பேராசை இல்லாதவளாகவும் எல்லா சூழ்நிலைகளிலும் திருப்தி அடைந்தவளாகவும் இருக்க வேண்டும். குடும்ப விவகாரங்களை கையாள்வதில் அவள் சாமர்த்தியம் உள்ளவளாக இருக்க வேண்டும். மேலும் சமய கோட்பாடுகளில் ஆழ்ந்த பரிச்சயம் உள்ளவளாகவும் இருக்க வேண்டும். அவள் உண்மையாகவும் இன்பம் தரும் வகையிலும் பேசுவதுடன் அதிக கவனமுள்ளவளாகவும் எப்போதும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். இவ்வாறாக கற்புடைய ஒரு பெண் இழிவடையாத தன் கணவனின் அன்பான சேவையில் ஈடுபட்டிருக்க வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வேத வல்லுநரான யக்ஞவல்கியர் ஆசுத்தேக சம்பிரதிக்ஷ்யோ ஹி மகா பாதக தூஷித என்று கூறுகிறார். அதாவது தசவிதா சம்ஸ்கார முறைகளுக்கேற்ப தூய்மையடையாத ஒருவன் பெரும் பாவச் செயல்களின் விளைவுகளால் களங்கமடைந்தவனாக கருதப்படுகிறான். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நாமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராத்தமா என்று கூறுகிறார். அதாவது என்னிடம் சரணடையாத துஷ்டர்கள் மனிதர்களிலேயே கடைப்பட்டவர்கள் என்று பகவான் கூறுகிறார். நராதம என்றால் பக்தன் அல்லாதவன் என்று பொருள். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் ஏ பஜே சேஷ்பட அபக்த ஹீனச்சார என்று கூறியுள்ளார்.
அதாவது பக்தனொருவன் பாவமற்றவன், ஆனால் பக்தனல்லாத ஒருவன் மிகவும் இழிவடைந்தவனும் நிந்தனைக்குரியவனும் ஆவான். ஆகவே கற்புடைய ஒரு பெண் இழிவடைந்த ஒரு கணவனுடன் சகவாசம் கொள்ளக்கூடாது என்று பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் தீய உடலுறவு, மாமிசம் உண்பது, சூதாடுவது, போதைப்பொருள் உட்கொள்வது ஆகிய 4 பாவச் செயல்களில் பற்று கொண்டுள்ளவன் ஒரு இழிவடைந்த கணவனாவான். குறிப்பாக ஒருவன் பகவானிடம் சரணாகதி அடையாத ஆத்மாவாக இருப்பானாயின் அவன் களங்கப்பட்டவன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறாக கற்புடைய ஒரு பெண் இத்தகைய ஒரு இழிவடைந்த கணவனுக்கு சேவை செய்ய உடன்படக்கூடாது என்று அறிவுறுத்தப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 11 பரிபூரண சமுதாயம் 4 சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 28 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.